ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க இருக்கோம். பள்ளி கல்வித்துறையில் ஒரு புதிய ஜிஓவை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜிஓ என்ன சொல்லுது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நீங்கள் இப்போ பார்க்க இருக்கீங்க. இந்த புதிய அரசாணையினால் எந்த ஒரு யூஸும் இல்லை. ஆனால் அறிவிப்பு வெளியிட்டால் மட்டும்தான் புதிய அரசாணையை செயல்படுத்தவே முடியும். பட்டதாரி உபரி ஆசிரியர்கள் எல்லாமே கணக்கீடு பண்ணும் பணிகள் எல்லாமே தற்சமயம் போயிட்டுருக்கு. அனைத்து வகை ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வை ஜூன் முப்பதுக்குள்ளார முடிக்க வேண்டும் அரசு செயலாளர் ஆணை பிறப்பிச்சிருக்காரு. ஸோ கலந்தாய்வு ஒரு பக்கம், புதிய என்னென்ன பணி நியமனங்களை எதன் அடிப்படையில் வழங்கலாம், யார் யாருக்கு எந்தெந்த அடிப்படையில் பணி நியமனங்கள் வழங்கலாம் அப்படின்ற அறிவிப்பை ஒரு டைம் டேபிளை ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு அரசாணையாகவே நமக்கு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த அரசாணையுடைய இறுதி கட்டத்துடைய என்னதான் நடக்குது, இந்த அரசாணை வந்து யாருக்காவது பயன் அளிக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் முறையாக பணி நியமனத்தை நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டால் மட்டும்தான் அந்த அரசாணை உதவும். மற்றபடி அந்த அரசாணை எதுக்குமே உதவாது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அரசாணையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஒரு ஆசிரியர் எதன் அடிப்படையில் எந்தெந்த ஸ்டேஜில் வந்து பணி நியமனம் செய்யப்படுகிறார் அப்படின்றத தான் கொடுத்துருக்காங்களே தவிர, எவ்வளோ வேக்கன்சிஸு, என்னென்ன நடந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே வரும், அந்த மாதிரி எதுவுமே வெளியிடலை. அடுத்த எக்ஸாம் என்ன வைப்பாங்க, TET தேர்வு வைப்பாங்களா இல்லை பிஜிடிஆர்பியோடைய தேர்வு வைப்பாங்களா அப்படின்ற எந்த விதமான அறிவிப்புமே ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிடாதது வருத்தத்திற்குரியதுங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய புதிய அரசாணை மிகப்பெரிய குழப்பத்தில் தாங்க இருக்குது. ஸோ இந்த வார இறுதியில் TET தேர்வு பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டுடைய நோட்டிஃபிகேஷனை நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ டிஆர்பியில் இந்த தகவல்கள் அனைத்துமே நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு விஷயம். TET தேர்வு பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டில் புதிய வகையான கல்வி பயின்றவர்களுக்கும் வாய்ப்பு அளிக்கலாம். ஸோ அந்த மாதிரி டிப்ளமோ கேட்டகரியில் இருக்கிறவர்களுக்கு கூட பணி வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் எல்லாமே வச்சிட்ருக்கா தகவல் வந்திருக்கு. ஸோ அடுத்த TET paper ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டுடைய அறிவிப்பு பிப்ரவரி முதல் வாரத்தில் நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸோ இதுதாங்க த தற்சமயம் டிஆர்பியில் வந்திருக்க ஒரு இம்பார்ட்டண்டான செய்தி. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.